புங்குடுதீவு 12ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் சுவிஸ் Biel/Bienneஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரத்னம் கிருஷ்ணராசா அவர்கள் 6-5-2024 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற ரத்னம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான குமாரசாமி பூமணி தம்பதிகள் மற்றும் காலம் சென்ற குமாரசாமி கனகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற புவனேஸ்வரி மற்றும் ரதிதேவி ஆகியோரின் அன்பு கணவரும், சஞ்சுதா, சஹான், இந்துசன் ஆகியோரின் அன்பு தந்தையும், தனலட்சுமி, கணேசராசா, காலம் சென்றவர்களான ஜெயலட்சுமி, பத்மநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், கனகரத்னம், யோகராணி, கனகலிங்கம், மோகனேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 9-5-2024 வியாழக்கிழமை அன்று பிற்பகல் 2 மணி தொடக்கம் 6 மணி வரையும், 10-5-2024 வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் 2 மணி தொடக்கம் 6 மணி வரையும், 11-5-2024 சனிக்கிழமை அன்று காலை 9 மணி தொடக்கம் நண்பகல் 12 மணி வரையும், பின்னர் 11-5-2024 சனிக்கிழமை அன்று பிற்பகல் 2 மணி தொடக்கம் 6 மணி வரையும், 12-5-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 9 மணி தொடக்கம் 12 மணி வரையும், பின்னர் 12-5-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் 2 மணி தொடக்கம் 6 மணி வரையும், 13-5-2024 திங்கட்கிழமை அன்று பிற்பகல் 2 மணி தொடக்கம் 6 மணி வரையும் கிமிட்டீரி பீனி மேட்ரிஸ்டச் சுவிட்சர்லாந்து என்ற முகவரியில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் 14-5-2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 10 மணி தொடக்கம் பிற்பகல் 2 மணி வரையும் கிமிட்டேரி வீணே மேட்ரிஸ்டிஸ்ட் சுவிட்சர்லாந்து என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மனைவி ரதிதேவி 41793678 198, சகோதரன் கணேசராசா 33631319 095, சகோதரி தனலட்சுமி 41762861 025.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.